ஒவ்வொரு செய்யுளிலும் உள்ள மூன்று கருத்துக்களை உள்ளத்து நோயைத் தீர்க்கும். இவ்வாக்கியத்துக்கு உரிய நூல் dash. Answer option B Thirikadugam. 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்? Answer option A Nanmanikkadigai. Naladiyar எத்தனை வெண்பாக்களால் ஆனது? ஆன்சர் ஆப்ஷன் பி 400. திருக்குறளைப் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளைக் கொண்ட நூல் எது? Answer option C Naladiyar. 18 என்பதற்கு? ஆன்சர் ஆப்ஷன் டி 18. பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி முன்றுறை அரையனார். மொழி காஞ்சியில் எத்தனை அதிகாரம் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10. முதுமொழி காஞ்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறவுரைக்கோவை. திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? Answer option A 100.